இன்றைய செய்திகள். தமிழ்நாடு அரசின் விலை இல்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி மதுரை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் மு. பூமிநாதன் வழங்கினார். கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு தர்காக்கள் பேரியக்கத்தின் மாநில பொருளாளர் அஹ்மத் பாஷா இல்ல திருமணம். திமுக அயலக அணி செயலாளரும் தமிழ்நாடு வக்பு வாரிய உறுப்பினரும் ராஜ்யசபா எம்பியுமான எம். அப்துல்லா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். விரிவான செய்திகள். தமிழ்நாடு அரசின் விலை இல்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி மதுரை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் மு. பூமிநாதன் வழங்கினார். நேற்று செப்டம்பர் 20, 2024 தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் அறிவிப்பின்படி தமிழ்நாடு அரசின் விலை இல்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி மதுரை தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட 86வது வார்டு அருப்புக்கோட்டை நாடார் மேல்நிலைப் பள்ளியில் மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் மு. பூமிநாதன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு மிதிவண்டிகளை வழங்கினார். இந்நிகழ்வில் தெற்கு மண்டல தலைவர் முகேஷ் சர்மா, மதிமுக மாவட்ட செயலாளர் முனியசாமி, அவை தலைவர் சுப்பையா, நிர்வாகிகள் பிஜி பாண்டியன், கோவிந்தன், போஸ், கண்ணுச்சாமி, ராமர், பள்ளி நிர்வாகிகள், தலைமை ஆசிரியர், ஆசிரிய பெருமக்கள், மாணவிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு தர்காக்கள் பேரியக்கத்தின் மாநில பொருளாளர் அஹ்மத் பாஷா இல்லத் திருமணம் நேற்று முன்தினம் செப்டம்பர் 19, 2024 வியாழக்கிழமை அன்று குறிஞ்சி மஹாலில் நடைபெற்றது. இந்நிக்காஹ்விற்கு தலைமை வகித்து திமுக அயலக அணி செயலாளரும் தமிழ்நாடு வக்பு வாரிய உறுப்பினரும் ராஜ்யசபா எம்பியுமான எம். அப்துல்லா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். முன்னதாக தமிழ்நாடு தர்காக்கள் பேரியக்கத்தின் மாநில தலைவர் ஆசா காதிரி, மாநில பொதுச் செயலாளர் சஜ்ஜாத் ஹுசைன் காதிரி, மாநில பொருளாளர் அஹ்மத் பாஷா, மாநில முதன்மை செயலாளர் அபுதாஹீர் மற்றும் திருச்சி மாவட்ட செயலாளர் எஸ். ஷமி அகமத், மாநில கௌரவ தலைவா ஹசன் குத்தூஸ், மாநில துணைத் தலைவரும் நாகூர் பாதுஷா நாயகத்தின் தர்ஹா ஷெரீபின் பரம்பரை ஆதீனம் பி.டி. பாவா சாஹிப், நாகூர் மாவட்ட தலைவர் சுல்தான் சாஹிப் ஆகியோர் ராஜ்யசபா எம்பி எம். அப்துல்லாவை வரவேற்றனர். தமிழ்நாடு தர்காக்கள் பேரியக்கத்தின் கௌரவ தலைவர் ஹசன் குத்துஸ் சாஹிப், மாநில துணைத் தலைவர் பி.டி. பாவா சாஹிப், நாகூர் மாவட்ட தலைவர் சுல்தான் சாஹிப், தமிழ்நாடு தர்கா பேரியக்கத்தின் மாநில தலைவர் ஆசா காதரி, மாநில பொதுச் செயலாளர் சஜ்ஜாத் உசேன், மாநில முதன்மை செயலாளர் அபுதாஹிர், திருச்சி மாவட்ட செயலாளர் எஸ். சமி அகமத், கரூர் மாவட்ட தலைவர், துணைத் தலைவர் மற்றும் அனைத்து மாவட்ட நிர்வாகிகள் இந்த திருமண விழாவில் கலந்து கொண்டனர்.
மாநில கௌரவ தலைவர் ஹசன் குத்தூஸ், மாநில துணை தலைவரும் நாகூர் பாதுஷா நாயகத்தின் தர்ஹா ஷெரீபின் பரம்பரை ஆதீனம் பி.டி. பாவா சாஹிப் ஆகியோர்களின் சந்திப்பு மற்றும் நாகூர் நிர்வாகிகளின் சந்திப்பும் இத்திருமண நிகழ்ச்சியில் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து ஷோஹதா பள்ளியில் இருக்கும் தாதா அவர்களிடம் ஜியாரத்தும் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. திருமணத்திற்கு வருகை தந்த அனைவரையும் தமிழ்நாடு தர்ஹாக்கள் பேரியக்கத்தின் மாநில பொருளாளர் அஹ்மத் பாஷா சிறப்பான முறையில் வரவேற்று விருந்து உபசரிப்பும் செய்து கண்ணியப்படுத்தினார்.